அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி V. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். ஆவணி மாதம் 21ஆம் தேதி சனிக்கிழமை. இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊர் போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஆரணி தனுஷ் நாடக மன்றம், கலவை அடுத்த பெருங்கட்டூர். ஆரணி ஸ்ரீ தனம் நாடக மன்றம், செய்யாறு அடுத்த காழியூர். ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றம், செய்யாறு அடுத்த தட்டச்சேரி. பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம், காஞ்சிபுரம் அடுத்த திருப்பதி குன்னம். ஆரணி சபரி நாடக மன்றம், திருக்கழுக்குன்றம் அடுத்த அரையப்பாக்கம். ஆரணி துளசி நாடக மன்றம், கலவை அடுத்த அத்தித்தாங்கல். கீழ்நெல்லி சக்தி கணபதி நாடக மன்றம், சக்கரமல்லூர் அடுத்த சட்டுவந்தாங்கல். ஆரணி அசோக் நாடக மன்றம், சந்தவாசல் அடுத்த சேதரம்பட்டு. ஆரணி எழில் நாடக மன்றம், செய்யாறு கிருஷ்ணாவரம் அடுத்த பெரிய செங்காடு. மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம், கலவை அடுத்த ராந்தம். ஆரணி நந்தினி நாடக மன்றம், பெரணமல்லூர் அடுத்த எடப்பாளையம். ஆரணி ஸ்ரீ லிங்கேஷ் நாடக மன்றம், பானாவரம் அடுத்த ரங்காபுரம். ஆரணி சுமதி நாடக மன்றம், செய்யாறு அடுத்த பழவேரி. ஆரணி ஸ்ரீ பத்மா நாடக மன்றம், திண்டிவனம் அடுத்த பாரதிதாசன் பேட்டை. கோணலம் ஏழுமலை நாடக மன்றம், ஆரணி அடுத்த அக்ராபாளையம் அம்பேத்கர் நகர். மேல் வயலாமூர் குரு நாடக மன்றம், ஆற்காடு அடுத்த ஆயிலம். பாக்கம் அருள்ஜோதி நாடக மன்றம், தர்மபுரி அதியமான்கோட்டை அடுத்த கெங்கலாபுரம். ஆரணி ஸ்ரீ சிவஸ்ரீ நாடக மன்றம், ஆரணி சைதாப்பேட்டை அடுத்த புங்கம்பாடி. காஞ்சி கௌரி நாடக மன்றம், காவேரிப்பாக்கம் அடுத்த அத்திப்பட்டு. வந்தவாசி கலைதேவி நாடக மன்றம், ஆற்காடு அடுத்த புதிய மாங்காடு. மகேந்திரவாடி முத்தாலம்மன் நாடக மன்றம், செய்யாறு அடுத்த கருக்கந்தாங்கல். இன்னைக்கு செய்யாறு பக்கத்துல நிறைய நாடகம் இருக்கு. வடையிலுப்பை பரணி நாடக மன்றம், ஆரணி அடுத்த மலையாம்பட்டு அம்பேத்கர் நகர். பரமேஸ்வரமங்கலம் ஜெயலட்சுமி நாடக மன்றம், படாலம் கூட்ரோடு அடுத்த புலிபுரா கோவில். ஆரணி ஸ்ரீ சுபம் நாடக மன்றம், அம்மையார் குப்பம் அடுத்த காண்டாபுரம். சிவாஜி 2 நாடக மன்றம், ராணிப்பேட்டை ராஜீவ்காந்தி நகர், GK hospital பின்புறம். குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம், காஞ்சிபுரம் அடுத்த ஓரிகை புதிய அம்பேத்கர் நகர்.
வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம், காஞ்சிபுரம் அம்பேத்கர் நகர், GH அருகில்.
இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. என்றும் அன்புடன் உங்கள் ஆரணி V. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை. நன்றி, வணக்கம்.